அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தோட முதல் நாள். அதோடு சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி. முருகனை வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள் இன்று. இன்றைய தினம் நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே இரண்டு மூன்று பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் யோசிக்கலாம், எத்தனை பதிவுகள் ஒரு நாளைக்கு நீங்கள் தரீங்க அப்படின்ட்டு. நீங்கள் பதிவுகளோட கணக்கு தான் வந்து ரெண்டு மூணு வருமே தவிர, நீங்கள் நம்ம அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஒரு வரி மந்திரத்தை உச்சரிங்க, ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தினம்தோறுமே எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது வந்து கடனை அடைப்பதற்கு, நம்முடைய கடன் தீர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகளை அன்றைய தினம் நாம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்று திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கடன் வாங்கினவங்க தயவு செஞ்சு அந்த கடனில் ஒரு பகுதியை இன்றைய தினம் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் நேரடியாக போய் தந்தாலும் தரலாம், அல்லது ஆன்லைனில் கட்டினாலும் கட்டலாம், அது நம்மளோட விருப்பம். இந்த கடன் சுமை அப்படிங்கிறது ஒருத்தவருக்கு கர்ம வினைகளால் வருகின்றது. இந்த கர்ம வினைகளால் வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் கடன், அதுக்கப்புறம் நோய், வழக்கு, எதிரி தொல்லை. இந்த மூன்றையுமே நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய சில வழிபாடுகளை செய்யும் பொழுது அவற்றிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வரலாம். முழுமையாக நம்ம அதிலிருந்து வெளியில வர முடியாது. கர்ம வினை வந்து தீரணும்னா நம்ம அதை அனுபவித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிலிருந்து நம்ம வெளியில வர முடியும். உடம்பாலையும் அனுபவிக்கணும், மனதாலையும் நாம் சில துன்பங்களை அனுபவித்தால் மட்டுமே கர்மா அப்படிங்கிறது கரையும் நமக்கு. இன்று இரவு இந்த மிக எளிமையான ஒரு பொருளை மட்டும் நீங்கள் தண்ணீரில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக தண்ணீரில் போடுங்க அப்படின்னதும் உங்கள் எல்லாரோட மைண்டுக்கும் வரக்கூடிய முதல் பொருள் கல்லுப்பு தான். ஆனால் நம்ம அந்த பொருளை இன்னைக்கு போட போகிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம போடக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டி வெல்லம், அதை தான் நம்ம போட போகிறோம். இப்போ அச்சு வெல்லமாக இருந்தீங்கன்னா ஒரு அச்சு வெல்லத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கட்டி வெல்லமாக இருந்தீங்கன்னா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் உடச்சிட்டு ஜஸ்ட்டு அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கினா கூட போதும். அந்த ஐம்பது கிராம் உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு முருகனை வேண்டி ஜஸ்ட்டு ஒரு பாக்ஸில், ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோ ஏதாவது அந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்கும், எவ்வளோ ஸ்வீட் வரும், கால் கிலோ பாக்ஸு அரை கிலோ பாக்ஸ்லாம் இருக்கும். அந்த அதில் வந்து தண்ணீர் பிடித்து நீங்கள் அதில் அதை போட்டுடுங்க. அந்த வெல்லத்தை நீங்கள் அதில் போட்டுடுங்க இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு.
என்னுடைய பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார தடை இவை எல்லாம் நீங்கணும். இந்த மாதம் முழுக்க நான் செல்வ செழிப்போடு வாழணும். அதற்கு முருகா நீ தான் எனக்கு அருள் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த வெல்லம் அப்படிங்கிறது பல முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா வெல்லம் அப்படிங்கிறது இனிப்பு சுவை. இனிப்புனாலே நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான தருணங்களில் தான் நம்ம அந்த இனிப்பு சாப்பிடுவோம், இனிப்பு கொடுப்போம், எல்லாமே செய்வோம். நம்ம பசுமாட்டிற்கு கூட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, பாசி பருப்பில் வந்து வெல்லம் கலந்த தண்ணீரில் ஊற வச்சிடுங்க முன்னாடி நாளே. அதை மறுநாள் வந்து அதை பசுமாடுகளுக்கு கொடுங்க. அதன் மூலம் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல புண்ணியமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னுவாங்க. அதனால வெல்லத்துக்கு அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த வெல்லம் வந்து கரையும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள், கடன் பிரச்சனைகள் கரைவதாக ஒரு ஐதீகம். அதனால தான் ஜஸ்ட்டு வெல்லம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இல்லைன்னா கூட இந்த பதிவை பார்த்ததும் பக்கத்தில் இருக்க கடையில் எல்லா எல்லா கடையிலையுமே வெல்லம் அப்படிங்கிறது விற்கும். அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன துண்டை கூட நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் வச்சிடுங்க. உங்கள் மொட்டை மாடியிலையோ அல்லது வேற எந்த இடத்துல பறவைகள்லாம் வருமோ அந்த இடத்துல வச்சிடுங்க. ஏன்னா தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. பொதுவாக கடன் தீருவதற்கு நம்ம அந்த மண்டை வெல்லத்தை வந்து கோவில் குளங்களில் கரைக்க சொல்லுவோம். ஆனால் இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி குளம் இருக்கிற மாதிரி கோயில் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அத்தகைய நபர் வந்து இப்படி வந்து நம்ம சின்ன ஒரு பாக்ஸில், பிளாஸ்டிக் பாக்ஸில் வெல்லத்தை போட்டுட்டு அதை வந்து நம்ம மறுநாள் பறவைகளுக்கு உணவாக நீங்கள் தாகத்திற்கு நீங்கள் பருக வைக்கலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி யாருக்கெல்லாம் இது முடியுதோ தயவு செஞ்சு செஞ்சு பாருங்கள். எதுவும் மந்திரம் கிடையாது, விளக்கேற்றுறது எதுவுமே கிடையாது. நீங்கள் பூஜை அறைக்கு போகணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் வெளியில் இருந்தபடியே மனசில் மட்டும் முருகனை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.